Hi Tamilthirai viewers, நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து sakthithirumagan அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, vijayantony பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செக்ரட்டேரியட்டில் ஒரு புரோக்கர். ஸோ இவர் வந்து ஒரு நார்மல் புரோக்கர் கிடையாது. அவருக்கு பயங்கரமான கனெக்ஷன்ஸ் இருக்குது, பயங்கரமான ஒரு மூளை இருக்குது. ஸோ ஒரு பெரிய பெரிய வேலையிலேருந்து சின்ன சின்ன வேலையிலேருந்து எல்லாமே இவர் தான் வந்து செஞ்சு கொடுப்பாரு. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐஜி டிரான்ஸ்ஃபர் ஆகட்டும் சரி, இல்லைன்னா யாராவது பொதுமக்களில் வந்து எங்கேயாவது லஞ்சம் கொடுத்துருக்காங்க, அவங்க காசு வாங்கிட்டு வேலை செய்யாமல் இருக்காங்க, இல்லை காசை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவரால் சால்வ் பண்ண முடியும். இவர் வந்து பயங்கரமான ஒரு தந்திரவாதியும் கூட. எப்படின்னா, இப்போ வந்து ஒரு வேலை நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேல் இடத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் ரொம்ப பவர்ஃபுல்லான இருக்கிற ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்கள வந்து ஒரு டிசிஷன் எடுக்க வைப்பார். இவர் எப்படி எடுக்க வைப்பார்னா, இவர் ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணுவார். அந்த சுச்சுவேஷனில் அவங்களே வந்து டிசிஷன் எடுத்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. அது இவருக்கு சாதகமான டிசிஷனாக இருக்கும். ஸோ அவங்களுக்கே தெரியாது இவருக்காக தான் வேலை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு தந்திரவாதி. ஸோ இவரோட கேரக்டரைசேஷன் இதுதான். பட் டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரோட கேரக்டரைசேஷனை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து அந்த ஹீரோட கேரக்டரைசேஷன் காமிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கதைக்குள்ளே போயிடுவாங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் சீன் வந்து ஹீரோவோட கேரக்டர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. திரும்ப அடுத்த சீன் போனீங்கன்னா திரும்ப வேற ஒரு சுச்சுவேஷன், வேற ஒரு சீன் வச்சுட்டு அங்கேயும் ஹீரோட கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அடுத்த சீன்லேயும் வந்து திரும்ப கே ஹீரோட கேரக்டர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ்க்கு என்ன ஆகுதுன்னா, சரி ஹீரோ கேரக்டர் நீங்கள் சொல்கிறீங்க ஓகே, பட் கதை எங்கேயுமே நவர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு படம் பயங்கர லேக்காக பயங்கர ஸ்லோவாக போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உட்காந்து பார்க்க முடியலன்னு வச்சுங்களேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நடுவில் வந்து அந்த இவரோட ஒய்ஃப் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அது ஒரு சாங்கு ப்ளஸ் கொஞ்சம் சீக்வன்ஸ் எல்லாம் வரும். அதுவுமே வந்து லேக்காக தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டைரக்டர் வந்து ஒரு பயங்கரமான கருத்தை வந்து சொல்ல வந்து ட்ரை பண்ணுறாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்மளுக்கு எலெக்ஷன் வருது. அந்த டைமில் இந்த படம் நெக்ஸ்ட் இயர் ஒரு பிப்ரவரி மார்ச் ரிலீஸ் ஆயிருந்தால் ரொம்ப கரெக்டான ஒரு டைமிங்காக இருக்கும். இந்த வருஷம் கூட ரொம்ப ஒரு தப்பான டைம் கிடையாது. இப்போ ரொம்ப எலெக்ஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அந்த டைம்லேயும் தான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அவர் சொல்ல வந்த கருத்து என்னென்னா, இப்போ வந்து ஓட்டு போட போகிறீங்கல்ல, ஸோ பொலிட்டிக்கல் ஸ்பீச் எல்லாம் கொடுப்பாங்க. ஸ்பீச் கொடுக்குறது எல்லாமே கேளுங்க. கேட்டு அப்படியே வந்து அவங்க சொல்கிறத நம்பாதீங்க. ஏன் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறத செய்வாங்களா மாட்டாங்களா, எதுக்காக சொல்கிறாங்க, எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்புறம் டிசைட் பண்ணிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. அதே மாதிரி ஓட்டு எல்லாம் வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு அதிகாரத்தில் வந்து உட்காராங்கல்ல, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது தப்பு செஞ்சாலோ இல்லை அவங்க கொடுத்த வாக்குறுதியை வந்து அவங்க காப்பாற்றாம விட்டாலோ நீங்கள் குரல் கொடுங்க. ஒரு ஆள் குரல் கொடுத்தா அது வந்து கஷ்டம், எல்லாருமே சேர்ந்து வந்து குரல் கொடுத்தா கண்டிப்பாக வந்து அவன் பதில் சொல்லி ஆகணும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் தான் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸு. பட் இங்கே என்னென்னா ஒருத்தன் எவன் எலெக்ட் ஆகி வரானோ அவன் தான் அவன் ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ் மாதிரி ஒரு பவரில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து ஃபீல் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு கருத்தை வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அவர் வந்து ஒரு தமிழ்நாடு அரசியல் வச்சு சொல்லியிருந்தா கொஞ்சம் கூட வந்து பெட்டராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியா அரசியலை வந்து வச்சு சொல்லலாம்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன விதம் வந்து கொஞ்சம் கரெக்டாக போய் கம்மியாகல. அதுதான் வந்து செகண்ட் ஹாஃபில் நான் வந்து ஃபீல் பண்ணது. அவர் இப்போ ஒரு விஷயம் சொல்ல வர்றாருன்னா, ஒரு சீனில் வந்து ஒரு கண்டென்ட் சொல்லணும், அதுக்கப்புறம் அது தெளிவாக புரியுற மாதிரி இருக்கும், அப்புறம் டக்குன்னு அடுத்த கண்டென்ட் அடுத்த கண்டென்ட் போயிடணும். இவர் சொல்கிறது கரெக்டாக புரிய மாட்டேங்குது, அப்புறம் சொன்னதே திரும்ப சொல்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும் போது நம்மளுக்கு ஓவரால் படமே கொஞ்சம் லேகாக இருக்குது. ரொம்ப சூப்பரான கருத்து ஒன்று சொல்ல வந்திருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சொன்ன விதம் சரியில்லாதனால நம்மளுக்கு வந்து மக்களுக்கு இந்த படம் வந்து ஒரு படமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே வந்து லேகுன்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தில் வந்து vijayantony வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, நடிச்சிருக்காரு, இசையமைச்சிருக்காரு. ஸோ அவரை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட ஆக்டிங் அதை பற்றி சொல்லணும்னா, அவர் பாடி லாங்குவேஜுக்கு என்ன வருதோ அதை வந்து யூஸ் பண்ணி சூப்பராக நடிச்சிருக்காரு. மற்ற படங்கள்ல ஜென்ரலாகவே விஜய் ஆண்டனியோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அவுட் ஆஃப் the box இருக்காது. ஸோ அதனால் அவர் வந்து நான் ரொம்ப தப்பாக சொல்ல, ஏன்னா அவர் பாடி லாங்குவேஜுக்கு என்ன வருமோ அதுக்குள்ளேயே நடிச்சிருக்காரு. எந்த சீனுமே பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கையாக அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு ப்ராப்பராக ஒரு நார்மலாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு ஆக்டிங் வந்து ஓகே. பிஜிஎம் ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பிஜிஎம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. பிஜிஎம் ஒன்றுமே போடாத மாதிரி ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஏன்னா vijayantony வேணா எந்த அளவுக்கு மியூசிக் போடுவார்னு எல்லாருக்கும் தெரியும். பிஜிஎம் பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டாக இருந்த மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து சாங் கூட பெரிய லெவலில் வந்து இம்பேக்டாக இல்லை. செகண்ட் ஹாஃப் பிஜிஎம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பழைய படம் நிறைய படங்களில் வந்து ஒரு பயங்கரமாக அந்த பெப்பு ஏற்றி கொஞ்சம் அந்த வெறியேற்றுற மாதிரிலாம் அது ஒரு மியூசிக் போடுவார். ஸோ அது வந்து திரும்ப இந்த படத்துக்கு போட்ட மாதிரி இருந்துச்சு. பட் படமாக பார்க்கும்போது செகண்ட் ஹாஃபில் பிஜிஎம் ஓகே, பட் ஒரு வித்தியாசமான பிஜிஎம்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஹீரோயினை வந்து சொல்லி ஆகணும். அவங்க வந்து கேரக்டர் வைஸ் அவங்களுக்கு வந்து ஹெவி கேரக்டராக இருந்துச்சு. ஏன்னா பயங்கர இமோஷனலான கேரக்டரு. ஆனால் அதுக்கான சீன்ஸ் வைக்கல. ஒரு சாங்கில் வராங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்கல. ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் ஜெயிலுக்கு போயிட்டு ரொம்ப நாள் வரல. ஸோ திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த இமோஷனலான விஷயம் நிறைய வந்து அந்த பொண்ணு சைட்லேருந்து காமிக்கணும். ஸோ ஒன்று அந்த கேரக்டர் வைக்காம விட்டிங்கன்னா அது வேறு விஷயம். பட் ஃபேமிலி அந்த கேரக்டர் வச்சிங்கன்னா அந்த இமோஷனல் சைடு நீங்கள் காமிச்சே ஆகணும். ஜஸ்ட் ஒரு ஷார்ட் மாதிரி காமிக்கிறீங்க, டைலாக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே காமிக்கல.
ஒரு சில சீன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதோ வீட்டில் வந்து ஷார்ட் எடுத்தனால என்ன செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி இல்லை பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் மாதிரி வாமா அங்கே போய் நில்லுமாங்கிற மாதிரி அந்த ஒய்ஃப் கேரக்டர் அங்கே நிற்க வச்சுருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அவங்க இமோஷன்ஸ், அந்த கேரக்டரோட இமோஷன்ஸ் காமிச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த டேரக்டர் வந்து ஒரு நல்ல கருத்தை சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஒரு படமாக வந்து ஒரு ஆடியன்ஸால் உட்காந்து பார்க்குற அளவுக்கு அது செட் ஆகலை இந்த படம். நன்றி, வணக்கம்.